ஓம் கஜத்வஜாய வித்மகே சுக அஸ்தாக தீமகி தன்னோ புத பிரஜோதயாத். ஸோ Shivashri jodhidam வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மாத பலன்கள், குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இப்படின்னு இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸ் வீடியோஸ். ஸோ நம்ம தொடர்ச்சியாக அது மாதிரி வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஜூன் மாத பலன்கள், ஜூன் மாதம் ராசி பலன்கள் பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசிக்கும் 12 ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். போன மாசம் மே மாசம் நம்ம பலன்கள் பேசினப்ப நிறைய பேர் பார்த்துட்டு நிறைய பேர் விஷ் பண்ணீங்க, கமெண்ட்ஸ்ல விஷ் பண்ணீங்க, ஃபோன் பண்ணி விஷ் பண்ணீங்க, நிறைய பேர் நம்மள்ட்ட ஜாதகம் பார்த்து பலன்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. 3 கிரக பயிற்சி நடந்துச்சு. இந்த 3 கிரக பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மூணுக்குமே நம்ம வீடியோ போட்டிருப்போம். பிளேலிஸ்ட்ல போய் செக் பண்ணி பார்த்தவங்க உங்க ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துவாங்க. இந்த மாதம் என்னென்ன விசேஷங்கள் இருக்கு அப்படின்னு பார்ப்போம். 7ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பக்ரீத் பண்டிகை. பக்ரீத்துங்கிறது உலகம் முழுக்க உள்ள இஸ்லாமிய நண்பர்கள் கொண்டாடக்கூடிய மிகப்பெரிய ஒரு விசேஷம். ஸோ உலகம் முழுக்க உள்ள முஸ்லீம் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய பக்ரீத் பண்டிகை நல்வாழ்த்துக்கள் முதல்ல. சரி, ஓகே. அடுத்து 9ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகம் வருது. வைகாசி விசாகம் அப்படின்னாலே விசாகம் வந்து முருகன் பிறந்த நட்சத்திரம். அப்ப வைகாசி விசாகம் வந்து முருகன் பிறந்த அந்த நாளை வந்து நம்ம கொண்டாடுறதுதான் பாத்தீங்கன்னா வைகாசி விசாகம். பொதுவாகவே இந்த விசாக நட்சத்திரம் யார் வீட்டுல இருக்காங்களோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க குடும்பத்துல யாருக்காவது ஒருத்தவங்க முருகனோட பேர் ஆட்டோமேட்டிக்கா வச்சிருப்பாங்க, அவங்களுக்கே தெரியாம. பாலமுருகன், பாலன், பாலதண்டாயுதபாணி, சண்முகா, சரவணன், இது மாதிரி சுப்பிரமணி, இது மாதிரி ஏதோ ஒரு வகையில முருகனோட பேரை குடும்பத்துல அவங்க குடும்பத்துல ஒருத்தவங்க வச்சிருப்பாங்க. வைகாசி விசாகம் என்ன விசேஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிவபெருமானுக்கு 5 முகம் இருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும். இந்த 5 முகம் இல்லாம 6வது ஒரு முகம் வரும், அதாவது அதோ முகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 6வது முகமா வர்றதுதான் முருகப்பெருமான் அப்படின்வாங்க. அதுல அந்த சிவபெருமான் வந்து பார்வதி தேவியோட சேர்ந்து 6வது ஒரு முகம் பிறக்கும். அந்த 6வது முகம் பேர் தான் அதோ முகம்னு சொல்லுவாங்க. அதுதான் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப முருகனோட போய் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா அந்த சிவனோடைய பார்வதியோட 2 பேரோட ஆசீர்வாதம் நம்ம கிடைச்ச மாதிரி. அப்ப இந்த முருகன் பிறந்ததான் நம்ம வந்து வைகாசி விசாகம் கொண்டாடுறோம். அந்த வைகாசி விசாகம் உலகம் முழுக்க உள்ள முருகன் கோயில மிகப்பெரிய விசேஷம். அதுல முக்கியமா திருச்செந்தூர்ல நல்லா பண்ணுவாங்க அந்த விசேஷத்தை. எல்லா முருகன் கோயிலையும் இருக்கும். ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க உங்க வீட்டு பக்கத்துல இருக்க முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முடிந்தால் திருச்செந்தூர் போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. சரி, இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு என்னெல்லாம் பண்ணலாம்? நமக்கு பொதுவாகவே தெரியும், நமக்கு முருகன் அப்படின்னால முதல்ல குழந்தை அப்படிதான் ஞாபகம் வரும். அப்ப குழந்தை வரம் வேண்டி சஷ்டி அன்னைக்கு விரதம் இருந்தாலும் சரி, இல்லாட்டி வைகாசி விசாகம் வர்றப்ப விரதம் இருந்தா முருகன் போல அழகான குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ஸோ இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு குழந்தை இல்லாதவங்க, நம்ம திருமணம் ஆகாதவங்க, கடன் பிரச்சனையில இருக்கிறவங்க, கணவன் மனைவி விஷயங்கள பிரச்சனை இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து அந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு விரதம் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். சரி, இந்த மாதத்துல கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். இந்த மாதம் பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து மேஷ வீட்டுல இருக்கிறார். இது வந்து சுக்கிரன் வந்து சம வீடுன்னு சொல்றது. இவ்வளவு நாள் உச்சமா இருந்தாரு, இப்ப மேஷத்துல சம வீட்டுல இருக்கிறார். சரி, அடுத்து சூரியன் வந்து பாத்தீங்கன்னா 15ஆம் தேதி வரை இங்க இருப்பார். 15ஆம் தேதிக்கு அப்புறம் மிதுனத்துக்கு போயிருவார். புதன் மட்டும் பாத்தீங்கன்னா இந்த மாதம் 2 முறை பெயர்ச்சி ஆகிறார். அதாவது 3ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா புதன் இங்க மூணாம் தேதி வந்து இங்க இருந்தாரு. 3ஆம் தேதிக்கு அப்புறம் மிதுன வீட்டுக்கு போயிருவாரு. இவர் திரும்ப 23ஆம் தேதி திரும்ப அடுத்த பயிற்சி வந்துருவார். இப்ப இந்த மாதத்துல புதன் மட்டும் 2 முறை பயிற்சி ஆகிறார். செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னா 9ஆம் தேதி கடக வீட்டம் நீச்சத்துல இருந்தார். நீச்சத்துல இருந்து இப்ப சிம்ம வீட்டுக்கு வரார். 9ஆம் தேதி சிம்ம வீட்டுக்கு செவ்வாய் பகவான் வரார். கேது ஆல்ரெடி மே 18ஆம் தேதி இங்க வந்துட்டாரு. ராகுவும் மே 18 இங்க வந்துட்டாங்க. சனி பகவானும் மார்ச் மாசம் 29ஆம் தேதி பயிற்சி ஆகி இங்க வந்துட்டாரு. குரு பகவான் மே 14 குரு பயிற்சி ஆகி மிதுன வீட்டுக்கு வந்துட்டாங்க. அந்த பயிற்சி எல்லாம் நம்ம சொல்லியிருப்போம். பொதுவாக தமிழ்நாட்டுல இந்த மாசம் பாத்தீங்கன்னா அனல் காற்று வீசும். அதே இடத்துல ஒரு சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா ஆலங்கட்டி மழையும் பெய்யும் இந்த நேரங்கள்ல, சரிங்களா? அது இல்லாம அந்த கடலோர பகுதி இருக்குல்ல, வேதாரண்யம், கடலூர், இது மாதிரி கடலோர பகுதிகள், இந்த பகுதிகளில் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதோ ஒரு சின்ன பாதிப்பு வேதாரண்யம், கடலூர், இது மாதிரி கடலோர மாவட்டங்கள்ல ஏதோ ஒரு சின்ன பாதிப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது இல்லாம கேரளால பாத்தீங்கன்னா மழை பெய்யும் இந்த முறை. இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா கேரளால மழை பொழிவு கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி இந்த மாசம் பாத்தீங்கன்னா இந்த இஞ்சி, பூண்டு, வெங்காயம், பூ, புஷ்பங்கள் இருக்குல்ல, பூ, இதெல்லாம் இதோட ரேட் எல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும் இந்த மாசத்துல. மஞ்சள் விலை கொஞ்சம் குறைவா இருக்கும். நான் சொன்ன மற்ற விஷயங்களோட விலைகள்லாம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன் இருக்கும் ஸோ பார்ப்போம். வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ புதுசா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம். இப்ப நம்ம மிதுன ராசியை பார்ப்போம். மிதுன ராசிக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு. ஏன்னா மிதுன ராசிக்காரவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஜென்ம குரு நினைச்சு பயந்துட்டு இருந்தாங்க. சரி, ஜென்ம ராசியில குரு வராரு, இந்த நேரத்துல ராமர் வனவாசம் போனோம்னு சொல்லுவாங்களே அப்படின்னு. ஸோ அப்படிலாம் கிடையாது. அதனால அது வந்து அந்த காலம், இப்பெல்லாம் அப்படி கிடையாது. ஆனால் ஒரு சின்ன இடமாற்றம் இருக்கும்னு சொல்லியிருப்பேன். குரு பயிற்சி பலன்கள்ல போய் பாருங்க, பிளேலிஸ்ட்ல இருக்கும், பயப்பட வேணாம். அதே மாதிரி ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும், சனி பயிற்சி எப்படி இருக்கும், எல்லாமே நம்ம சொல்லியிருப்போம். சரி, இப்ப இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா உங்க ராசிநாதன் புதன் ராசிலே இருக்கிறார். இது ஒன்னே போதும், பாசிட்டிவ் பிளஸ் பாயிண்ட் தான். மற்ற கிரகங்கள் எப்படி இருந்தாலும் அதை பத்தி நீங்க கவலைப்பட வேணாம். ராசிநாதன் ராசியில இருக்கிறார், அவ்வளவுதான். ராசிநாதன் ராசியில இருந்தா நீங்க நினைச்ச எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவ் நடக்கும். நீ என்னென்னலாம் முயற்சி செய்றீங்களோ, இல்லை என்னெல்லாம் நீங்க வந்து நடக்கும்னு நினைக்கிறீங்களோ, எந்த விஷயத்துல ஹார்ட் ஒர்க் போடுறீங்களோ எல்லாமே நடக்கும். நல்ல மார்க் வாங்கியிருப்பாங்க பிள்ளைங்க, படிக்கிற பிள்ளைங்களா இருந்தா நல்ல மார்க் வாங்கியிருப்பாங்க, நல்ல காலேஜ்ல சீட்டு கிடைக்கும். ஏன்னா ராசியில புதன், ராசிநாதனும் புதன், ராசியிலேயே புதன், கல்வி கிரகம் புதன். அதனால நல்ல ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க, நல்ல மார்க் எடுத்திருப்பாங்க, நல்ல காலேஜ் சீட்டு கிடைக்கும். பத்தாவதுக்கு இந்த மாதம் குருவும் சரி சூரியனும் சரி ராசியிலே இருக்கிறாங்க. கல்வி கிரகம் சொல்லக்கூடிய புதன் இருக்கிறாரு, தனகாரன் குரு இருக்கிறாரு, சூரியன் தலைமை பொறுப்புக்குள்ள கிரகம் சூரியன் இருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் முக்கியமான 3 கிரகங்கள் ராசியிலே இருக்கிறதுனால படிப்பு முதல்ல நல்லா இருக்கும், நல்ல காலேஜில் சீட்டு கிடைக்கும். அதே மாதிரி நீங்க எந்த வேலை பார்த்தீங்கன்னாலும் அது ஒரு பெர்ஃபெக்ஷன் இருக்கும். உங்க வேலையில பாராட்டுவாங்க, நல்லா ஜாப் பண்ணிருக்கீங்க, நல்லா பண்ணிருக்கீங்கன்னு சொல்லி உங்களை பாராட்டுவாங்க. தொழில் செஞ்சீங்கன்னா உங்களோட கஸ்டமர்ஸ் வந்து உங்களை வந்து பாராட்டுவாங்க. ஏன்னா உங்க ஜாப் அந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்டா இருக்கும் இந்த தடவை, இந்த மாசம். ஏன்னா ராசியில சூரியன், புதன், குரு 3 கிரக சேர்க்கை நல்ல சேர்க்கை தான் இருக்கலாம். ஸோ அதனால நல்லா இருக்க போறீங்க இந்த மிதுன ராசிக்காரவங்களுக்கு. ராசியிலே குரு இருக்கிறனால, ராசியிலே புதன் இருக்கிறனால, சூரியன் இருக்கிறனால நல்ல வருமானம் ஃபர்ஸ்ட் கிடைக்கும். ஏன்னா தனகாரன் ராசியில இருக்கிறாரு, ராசிநாதன் ராசியில இருக்கும் போது நல்ல வருமானம் கிடைக்கும். முக்கியமா பாத்தீங்கன்னா அந்த கவர்மெண்ட் செக்டார்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான மாதம். நிறைய பேருக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். சூரியன் தான் அரசு கிரகம், அவரே ராசியில இருக்கு. பத்தாவது குரு வந்து அந்த இடத்த சுபத்துவப்படுத்துறாரு. புதனும் ராசிநாதன் இருக்கனால நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். கவர்மெண்ட் ஜாப்ல ஜாயின் பண்ணிடுவாங்க. இந்த கவர்மெண்ட் ஜாப்ல ப்ரொமோஷன் இல்லாம இருக்கு அப்படின்னா இப்ப கிடைச்சிடும். ஏன்னா மூணாம் அதிபதி இடமாற்றம், மாற்றத்தை குறிக்கிறவர் மூணாம் அதிபதி அவரும் ராசியில இருக்கிறதுனால கண்டிப்பா ப்ரொமோஷன் கிடைச்சிரும். சரி, வேற என்னதான் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் இடத்துல செவ்வாய் கேது சேர்க்கை இருக்கு. மூணாம் இடத்துல செவ்வாய் கேது சேர்க்கை. மூணாம் இடத்துல செவ்வாயும் இருக்கலாம், மூணாம் இடத்துல கேதுவும் இருக்கலாம். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்தே வேற மூணாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப என்னன்னா தைரியமா எல்லா விஷயத்தையும் செய்வீங்க. உங்களுக்கு ஒரு முரட்டுத்தனமான தைரியம் கிடைக்கும். இல்ல புதுசா ஒரு முயற்சி எடுப்பீங்க. புதுசா கடை ஓபன் பண்றது, புதுசா ஒரு பிசினஸ் பண்றது, புதுசா ஒரு கல்வி கற்கிறது, புதுசா ஒரு பிரான்ச் ஆஃபீஸ் ஓபன் பண்றது, புதுசா ஒரு கிரியேட் பண்றது, ஐடி ஃபீல்டுல இருக்கிறவங்க புதுசா ஒரு டிசைன் கிரியேட் பண்றது, ஏதோ ஒரு புதிய முயற்சி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மூணாம் இடம்ங்கிறது முயற்சி, மூணாம் இடம்ங்கிறது வெற்றி. அப்ப மூணாம் இடத்துல செவ்வாய் கேது இருக்கும் போது நீங்க தைரியமா எடுக்கிற எல்லா ஸ்டெப்பும் உங்களுக்கு சக்சஸ் கொடுத்துரும். அது இல்லாம அது சிம்ம வீடு. சிம்ம வீட்டுல எந்த கிரகம் இருக்கோ அது மூலியமா உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. பொதுவா ஜாதகத்திலயுமே சிம்ம வீட்டுல எந்த கிரகம் இருக்கோ அது மூலியமா தான் உங்களுக்கு புகழ் கிடைக்கும் அப்படின்வாங்க. இப்போ மூணாம் இடத்துல, அதாவது சிம்ம வீட்டுல யார் இருக்கா? செவ்வாய். செவ்வானா யாரு? மாங்கல்யக்காரன். அப்ப பெண்களா இருந்தா கணவன் மூலியமா, சரிங்களா? இல்லைன்னா செவ்வாய்னா வந்து இன்ஜினியரிங் ஃபீல்டுலாம் சொல்றது. இன்ஜினியரிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். செவ்வானா கட்டடம், செவ்வானா பார்த்தீங்கன்னா இபி, இது மாதிரி கரண்ட் சம்மந்தப்பட்டது, இது மாதிரி முக்கியமான நிறைய விஷயங்கள் செவ்வாய். பிளட் பேங்க் வச்சிருக்கிறவங்க, டாக்டர்ஸ், அறுவை சிகிச்சை நிபுணர்கள், இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாயோட காரகத்துல வருவாங்க. ஸோ சிம்ம வீட்டில் இருக்கும்போது அவங்களுக்கும் ஒரு புகழ் கிடைக்கும். கேதுன்னு ஆன்மீகம், ஆன்மீகவாதி, சொற்பொழிவாளர், இது மாதிரி ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட சொற்பொழிவாளர்கள், இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா மேடை பேச்சாளர்கள், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய புகழ் ஒன்று கிடைக்கும் இந்த மாதத்துல. உங்களுக்கு அஞ்சாம் வீட்டு அதிபதி யாருன்னா சுக்கிரன். அவர் போய் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துல இருந்து திரும்ப அஞ்சாம் இடத்தை வேற பார்க்கிறார். அப்ப உங்க பூர்வீகத்தினால உங்களுக்கு பெனிஃபிட் உண்டு. பூர்வீக சொத்து ரொம்ப நாள் விற்காம இருக்கு, இப்ப வித்துறோம். செவ்வாயும் வேற நீச்சத்துல இருந்து வெளியில வந்துட்டார், சொத்துக்காரகன்னு சொல்றவர். அப்ப அதுவும் நீச்சத்துல வெளியில வந்துட்டாரு. அஞ்சாம் அதிபதி லாபஸ்தானம், லாபஸ்தானத்துக்கு போயிட்டு திரும்ப அஞ்சாம் இடத்தை பார்க்கறாரு. அப்ப கண்டிப்பா பூர்வீகத்துல சொத்து விற்காம இருக்கா விற்கும், பூர்வீகத்துல சொத்து கிடைக்காம இருக்குன்னா இப்ப கிடைக்கும். குழந்தை இல்லாம இருக்கிறவங்க நிறைய பேர் குழந்தை கிடைக்க போகுது. ஏன்னா ராசியிலே புதன், குரு, சூரியன் இது இல்லாம அஞ்சாம் வீட்டு அதிபதி அஞ்சாம் இடத்தை பார்க்கிறாரு, குருவும் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறாரு. கண்டிப்பா குழந்தையே இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா இந்த மாசம் ஒரு நல்ல செய்தி உண்டு, சரிங்களா? அதனால கவலைப்பட வேணாம். குழந்தை இல்லாதவங்களுக்கு நான் சொன்ன வைகாசி விசாகம் ஒண்ணு சொன்னேன் பார்த்தீங்கன்னா, அதுல விரதம் இருங்க, கண்டிப்பா குழந்தை பாக்கியத்துல உங்களுக்கு பாசிட்டிவான விஷயம் ஒண்ணு நடக்க போகுது. 11ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது மனைவினால யோகம்னு சொல்றேன். ஏன்னா சுக்கிரன்னா மனைவி காரகன். அவர் போய் லாபஸ்தானத்துல இருக்கும்போது மனைவி மூலியமா ஏதோ ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்க போகுது. மனைவி மூலியமா வருமானமோ, இல்ல மனைவி மூலியமா சொத்தோ, இல்ல மனைவி மூலியமா உங்களுக்கு ஏதோ ஒரு வகை நல்லது நடக்க போகுது. ஸோ மனைவினால இந்த மிதுன ராசிக்காரங்க ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. மனைவினால ஒரு நல்ல பெனிஃபிட் இந்த மாசத்துல கிடைக்க போகுது. ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிறார். ஒன்பதாம் இடத்துல ராகு இருந்தா என்ன ஆகும்? ராகு எது பேச்சுல சொல்லியிருப்பேன். ஒன்பதுல ராகு இருக்கும்போது நிறைய பேர் ஃபாரின் போவாங்க, வெளிநாட்டு பயணம் நல்லா இருக்கும். அது இல்லாம உங்க ராசியிலே பாத்தீங்கன்னா வந்து மூணாம் அதிபதி இருக்கிறார். மூணாம் அதிபதி சிறுதூர பயணம். அப்ப பயணம் மேற்கொள்வாங்க. இந்த மாதம் மிதுன ராசிக்காரவங்க பயணம் மேற்கொள்வாங்க. ஒன்பதுல ராகு இருக்கும்போது அப்பாவோட உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும், மற்றபடி வேற பாதிப்பு இல்லை. 10ஆம் இடத்துல சனி இருக்கலாம், 10ல ஒரு பாவியாவது இருக்கலாம்னு சொல்லுவாங்க. அப்ப 10ல சனியே வந்து இருக்கிறார். அப்ப தொழில் நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன தடை தாமதங்கள்லாம் இருக்கும், ஆனா நல்லா இருக்கும். நான் சொன்ன மாதிரி ஒரு இடம் மாற்றம் உண்டு. ஒரு கடையை இடம் மாத்துவீங்க, வீட்டு இடம் மாத்துவீங்க, ஏதோ ஒரு இல்லைன்னா வேலை பார்க்குற இடத்த மாத்துவீங்க, வேற கம்பெனி மாத்துவீங்க, ஏதோ ஒரு இடமாற்றம் பண்ணுவீங்க. ஆனா அது நல்லா தான் இருக்கும். நிறைய பேருக்கு மேரேஜ் நடக்க போகுது. ஏன்னா ஏழாம் அதிபதி குரு, ஏழாம் அதிபதி வந்து ராசியிலே வேற இருக்கிறார். ராசியிலே ஏழாம் அதிபதி இருக்கும்போது கண்டிப்பா மேரேஜ் பண்ணி வச்சிருவார். குரு வந்து இந்த கடகராசிக்குள்ள போறதுக்குள்ள மிதுன ராசிக்காரன் நிறைய பேருக்கு மேரேஜ் பண்ணி வச்சிருவார். நான் போன ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன், குரு பயிற்சி வீடியோல, இந்த வருஷம் அதிகமான லவ் மேரேஜ் பண்றது மிதுன ராசிக்காரங்க அப்படின்னு. பத்தாவதுக்கு இந்த மாதம் புதனே அங்க வந்து இருக்கிறாரு. புதன் தான் காதலுக்குரிய கிரகம், அவரே அங்க இருக்கிறாரு, குருவும் அங்க இருக்கிறாரு, மூணாம் இடம் முயற்சி ஸ்தானாதிபதி அங்க இருக்கிறாரு. மூணாம் இடம்னா கூட்டாளியை சொல்றது. அப்ப கண்டிப்பா லவ் மேரேஜ் பண்றவங்களுக்கு பெர்ஃபெக்டான டைம் இது. இந்த டைம் நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க, நிறைய பேருக்கு மேரேஜ் நடந்துரும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். ஏன்னா மிதுன ராசி, ராசிநாதன் புதன், நீங்க ஏழாம் அதிபதி குரு, உங்க மனைவி. அப்ப அந்த குருவும் புதனும் ஒன்னா சேர்ந்து ஒரே வீட்டுல, அதுவும் உங்க ராசியிலே மிதுன ராசியிலே இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்லா இருக்கும். பிரிஞ்சிருந்த கணவன் மனைவி சேருவாங்க. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை சண்டை சச்சரவு இருந்துகிட்டே இருக்கவங்களுக்கு எல்லாம் இப்ப சுமூகமா மாறிடுது எல்லாமே. எல்லாம் இவ்வளோ பாசிட்டிவ்ஸ் இருக்கு. இதை விட்டு ஜென்ம குரு நினைச்சு பயப்படக்கூடாது. சரி, என்ன நெகட்டிவ் இருக்கு அப்படின்னா காதில் ஏதாவது பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த இயர்பட்ஸ் யூஸ் பண்றவங்க, காதில் ஹெட்செட் போட்டு யூஸ் பண்றவங்க அது கவனமா இருக்கணும். ஏன்னா மூணாம் இடத்துல செவ்வாய் கேது, மூணாம் இடத்துல செவ்வாய் கேது வரும்போது இந்த காது மூக்கு தொண்டை ENT சொல்றோம் பாத்தீங்களா, இதுல ஏதாவது ஒரு வைத்தியம் பண்ற மாதிரி வந்துடும். அப்ப அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். மூணாம் இடம்னா இளைய சகோதரம், இளைய சகோதரத்துக்கிட்ட ஏதாவது சின்ன சின்ன மனஸ்தாபம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடுறது நல்லது. அப்பாவோட உடல்நிலையை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு, ஏன்னா ஒன்பதாம் இடத்துல ராகு வரும்போது அப்பாவோட உடல்நிலை சின்ன சின்ன ஒரு டிராபேக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ராசியிலே குரு புதன் சூரியன் சேர்க்கிறது நல்லது. என்னென்ன பாசிட்டிவ்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு, நெகட்டிவ் என்னன்னா கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமா இருக்கும்.
கொஞ்சம் டென்ஷன், ஒர்க் ப்ரெஷர், ஒர்க் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்களா, இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டீங்கன்னா இந்த மாதம் பெரிய பாதிப்பு இந்த மிதுன ராசி கிடையாது. கண்டிப்பாக நிறைய நன்மைகள் நடக்க போகுது, நிறைய பாசிட்டிவ் சொல்லியிருக்கேன். மிதுன ராசிக்காரங்க 14ஆம் தேதி, 15ஆம் தேதி, 16ஆம் தேதி ஆஃப்டர்நூன் வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் இந்த 2.5 நாள். ஏன்னா அந்த நேரத்தில் சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் போது சந்திரன்னா மதிகாரன். அப்போ பிரெயின் கொஞ்சம் ஒர்க் ஆகாது. தேவையில்லாம யார்ட்டையும் சண்டை போட்டுருவோம், தேவையில்லாம பணத்தை எங்கேயாவது மிஸ் பண்ணிடுவோம், இல்லை சின்னதாக கையில காலில் அடிபடுறது, இது மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு சின்ன டிராபேக் இருக்கு. அந்த 2.5 நாள் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு பாசிட்டிவான மாதம் தான். ஸோ நம்ம இப்போ 12 ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு யாருக்காவது என்னோட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பம் இருந்தால் என் ஃபோன் நம்பர் இருக்குது. ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு வாட்ஸ்அப்பில் உங்கள் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன் தெரிஞ்சுவாங்க. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் Sivaji Shrinivasan. நன்றி, வணக்கம்.